நான் இப்போ புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கேன்ல, அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் எதுவுமே கிடையாது. அதனால் எனக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ரேக் மாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. இதே இது மஸ்கட்னா இருக்கவே இருக்குது ட்ராகன் மார்ட்னு சொல்லிட்டு. அங்கே போனோம் அப்படின்னா ப்ரைஸ் எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ அங்கே வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே வந்துட்டு மேக்ஸிமமே எந்த ரேக் எடுத்தாலுமே 1.8 2 ரியால். சின்ன ரேக்கே வந்து பார்த்திங்கன்னா 1.8க்குலாம் இருக்குது. அன்னைக்கு இங்கே சலாலாவில் இருக்கிற பிலோ 2ன்னு ஒரு ஷாப் இருக்குது. அங்கே போனப்போ பார்த்தேன் இந்த பெரிய ரேக்கே வந்து 2 ரியாலுக்கு போட்டிருந்தாங்க. அது வந்துட்டு நல்லா ஹைட்டாக நல்லா பெருசாகவும் இருந்துச்சு. அதே சமயம் வந்து நல்லா ஸ்டெடியாகவும் இருந்துச்சு. எங்கேனாலும் மூவ் பண்ணிக்கிற மாதிரி அந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க, வீல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த வீலே வந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக அந்த ஸ்டாண்டுக்கு கொடுத்துற அந்த ரேக்லாம் வந்து நல்லாவே திக்காக இருந்துச்சு. அதுதான் அதில் மெயின் மேட்ரு. அதே மாதிரி ஹைட்டும் நல்லா இருந்துச்சு. 3 தான் ட்ரே அப்படின்னாலும் நல்லா ஹைட்டாக இருந்துச்சு. யாருக்காவது இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரே தேடிட்டு இருந்தீங்கன்னா பிலோ 2ல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.